உலகெங்கு வாழும் என் இனிய தமிழர்களுக்கு இயற்கை ஜூழல் சார்பாக என் இதயணிந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு கால புருஷ தத்துவப்படி முதன்மை ராசியாக விளங்கக்கூடிய மேசர் ராசி இந்த மேச ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி மன மகிழ்ச்சியான ஒரு சம்பவங்கள் நடக்கப் போகிறது ஒருவன் சுயஜாதகத்தில் நான்காம் இடம் பர்சனல் ஸ்தானம் சுகஸ்தானம் வண்டி வாகன ஸ்தானம் ஆடு மாடு கால்நடைகள் மாடி வீடுகள் அப்பார்ட்மெண்ட்டு போன்ற ஸ்தானம் அதைவிட தாய்மை ஸ்தானம் இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் சுப கிரகமான குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் கடந்த மே மாதம் பதினாலாம் தேதியே குரு பயிற்சி ஆகி இதுவரை மூன்றாம் இடத்தில் குரு பகவானால் ஒரு சிலர் மட்டுமே நன்மை பெற்றிருந்தார்கள் ஆனால் பலருக்கும் நன்மை இல்லாமல் மீண்டும் பழையப்படி கதவைத்தர என்று புலம்பிக் கொள்ளும் நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் உங்களுடைய திருகோணாதிபதி அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் மோட்சஸ்தானம் விரயஸ்தானம் அயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் அதே குரு பகவான் ஆக உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் தீமை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு அதே குரு பகவான் அப்படிப்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் சிலருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் ஏனென்றால் திருகோணஸ்தானத்துக்கு அவர்தான் சுயஜாதத்தில் உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுத்திருப்பார் ஆனால் ஒரு சிலருக்கு அதே பாண்டாம் இடத்துக்கும் விரயத்துக்கும் அதிபதியான குரு பகவான் மிகப்பெரிய செலவுகளை கொடுத்திருப்பார் மிகப்பெரிய கடன் சுமையை கொடுத்திருப்பார் மிகப்பெரிய அலைச்சலை கொடுத்திருப்பார் சிலருக்கு கடன் ஏற்பட்டு வெளிநாடு செல்லக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தியிருப்பார் அவ்வளவு விரயங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இந்த அதிகார குரு பயிற்சி வருகிற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை அதிகார பயிற்சியாக இருக்கிறார் மீண்டும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வந்து விடுவார் ஆக இந்த இடைப்பட்ட இரண்டு மாத காலம் உங்கள் வாழ்வில் பொன்னான காலம் வெகு நாட்களாக வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம் என்று ஆசைப்பட்டு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நிறைவேறும் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம் என்று நினைத்தவர்களுக்கும் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டியாவது வாங்கலாம் என்று நினைத்தவர்களுக்கும் பழைய வீடை இடித்து விட்டு புது அப்பார்ட்மெண்ட்டு கட்டலாம் என்று நினைத்தவர்களுக்கும் ரொம்ப நாட்களாக நகை வாங்கலாம் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள் நகை விலை வேறு திடீர் திடீர் என்று குபீர் குபீர் என்று விலை ஏறி கொண்டிருக்கிறது ஆக எவ்வளவு விலை ஏறினாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நகையை வாங்குவீர்கள் நிச்சயமாக நீங்கள் வாங்குறீங்களா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்த்து கூட கமெண்ட் செய்யலாம் ஆக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஐம்பது சதவீதம் நன்மையாகவும்